வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். ஆ நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை பார்த்ததும் interview பண்றதும்.
ஆ
பட் அதுக்கு மேல ரொம்ப இமோஷ்னலா இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும் சார்.
ஆ
ஏன் அப்படின்னா என்னோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளுமே உங்களை கடந்து போகவே போகாது.
ஆ ம் ஏ இருங்க, ஏன்னு கேட்டுக்கிறேன்.
ஏன்னு கேளுங்க. ஏன் அப்படின்னா ஏதாவது ரொம்ப கஷ்டமா இருந்தாலும்
ஏன்?
ஏன் அப்படின்னா ஏதாவது ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் எடுத்து உங்களோட காமெடி சீன்ஸ் பார்ப்பேன்.
ஆ
மனசு அப்படியே கொஞ்சம் இதமா வந்துட்டு இருக்கும்.
ஆ
ஃபோன் எடுத்து யாருக்கூடயோ சேட் பண்ணாலும் நாங்கள் யூஸ் பண்ற ஜிஃபோ ஸ்டிக்கரும் உங்களோடது தான். எந்த மீம்ஸ்னாலும் அதுலயும் நீங்க இருப்பீங்க. யாருக்கிட்டயோ ஃபோன் பேசினாலும் டைலாகும் உங்களோட தான் சார் வருது. ஸோ எங்களோட ஒவ்வொரு நாளுமே நீங்க எங்க கூட எப்பவுமே இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுக்கான காரணமும் நீங்க தான் சார்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு மட்டும் கிடையாது, நிறைய பேருக்கு இந்த மாதிரி வந்துட்டு இருக்கும். ஆமா இல்ல? பாருங்க, எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கு. அதுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றிகள்.
Thank you dear, thank you thank you.
Okay, So இப்போ வந்துட்டு maareesan படத்துக்காக நிறைய விஷயங்கள் நம்ம வந்து உங்ககிட்ட பேச போறோம் sir.
Ah
First of all trailer வந்து பார்த்தேன். இது வரைக்குமே vadivel சார் பார்க்காத ஒரு சாயல்ல வந்துட்டு நீங்க நடிச்சிருக்கீங்க.
ah ah
ரொம்ப சீரியஸான ரொம்ப இன்டென்ஸான ஒரு ரோல் வந்து பண்ணியிருக்கீங்க.
ம்
இந்த படத்தை நீங்க சூஸ் பண்றதுக்கான காரணம் என்ன? அதான் சார் உங்களோட பவர்ஃபுல் ஐஸ் வந்துட்டு தெரியுது.
அதாவது நான் எத்தனையோ கதைகள் கேட்டிருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி, திவ்யா சொன்ன மாதிரி நிறைய காமெடி படம், காமெடியில் தான் அதிகமாக கவனம் செலுத்தினேன். நகைச்சுவையில் போவேன், எல்லாம் பண்ணுவேன். சில கதைகள் வந்து பிளாக் காமெடியோட வரும், சில கதைகள் வேறு மாதிரி இருக்கும். இப்போ மாமன்னன் பார்த்துருப்பீங்க, அது ஒரு மாதிரியான ரெட் ஜெயினில் பண்ணப்படாது.
ஆமா,
இப்படியே பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்படி மாமன்னன் வந்ததுக்கு பின்னால் எனக்கு இன்னொரு கதை வந்து எனக்கு ஒருத்தர் சொன்னார். இந்த படத்துடைய ரைட்டர் கிருஷ்ணமூர்த்தி. அவர் சொல்லும்போது ரொம்ப நேரம் புரியல எனக்கு. அவர் திரும்பி திரும்ப திரும்ப இன்னும் மறுபடியும் சொல்லுங்கள், இன்னொக்க சொல்லுங்கள், இன்னொக்க சொல்லுங்கன்னா அந்த அந்த கதைக்குள்ளே என்னால் போகவே முடியல. திருப்பி இன்னும் அந்த சீனை சொல்லுங்கள், அடுத்து இன்னும் அந்த முதல்ல ஒரு சீன் சொல்லுங்கள், அப்படியே ஒவ்வொரு சீனை திரும்ப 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 அவர்கிட்ட கேட்டு உள் வாங்குறேன்.
ஓகே.
வாங்கினா அவர் எங்கிட்ட போகிறாரு, அப்படி போகிறாரு. இந்த அந்த சடை பண்ணுவோம்ல பெண்களுக்கு போகிற அந்த மூணு சடை பின்னால் போடுற மாதிரி பல சடை போடுற மாதிரி, இந்த ஒரு படத்தை முனியாண்டி விலங்குல பல பக்கம் சடை போட்டிருப்போம்ல, அது மாதிரி பல பெண்டுகள் வருது அதில்.
ம்
பல ஆனால் கதை பார்த்தீங்கன்னா கேட்க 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 அந்த கதையே வேறு மாதிரி இருக்குது. அது வித்தியாசமான கதையாக இருக்கேன் அப்படின்னு ரொம்ப நேரம் யோசனைட்டே இருக்கேன். அப்போ திருப்பி திரும்ப ஒரு ஒன் ஹவர் கேட்கக்கூடிய கதையை ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் அவர் கிருஷ்ணமூர்த்தி சார்கிட்ட கேட்குறேன்.
ம்
ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்காரு சார், யார் பண்ணுறாரு அப்படின்னு கேட்டேன். சௌத்ரி சார் சூப்பர் கோட்டிலேருந்து பண்ணுறாங்க சார், அவங்க அவருடைய கோ ப்ரொடியூசர் வந்து முகேஷ் சார் அப்படிலாம் சேர்ந்து எல்லாம் பண்ணுறாங்க.
ஆ சரி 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 அப்படிங்கும்போது அப்போ அந்த கதையை இப்போ இந்த கதைக்கு நான் தான் நான் பேசிட்டு இருக்கும்போது வேறு இதில் யார் இன்னொரு ஆள் யார் அப்படின்னு கேட்குறேன். கேட்குறப்ப அவர் என்ன சொல்ல மாட்டேங்கிறார். இல்லை சார் அது கொஞ்சம் ரெண்டு மூணு நாளில் உங்களுக்கு அந்த சஸ்பென்ஸ் வந்துடும் அப்படின்னாரு. அது நான் என்னைய சொல்லிட்டீங்க, இன்னொரு ஆர்டிஸ்ட் யாருங்கிறத சொல்லுங்கன்னொன்னே அப்புறம் ஃபுல்லாக கதையை கட்டினேன். கதை எனக்கு பிடிச்சி போச்சு. இப்போ ரெண்டு நாள் சென்று திருப்பி மீட் பண்ணுறாரு. மீட் பண்ணோன்னே இந்த கதை வந்து சார் இல்லை பகவத் சார் பண்ணுறாரு சார் அப்படின்னாரு. எனக்கு பயங்கர சந்தோஷமாயிடுச்சு. அவரும் இப்போ தான் நம்ம மாமன்னன் காம்பினேஷன் உங்களுக்கு அந்த காம்போ இருக்குல்ல உங்களுக்கு, அவர் அவரா இது சூப்பராக இருக்குமே.
ஆமா ஆமா ஆமா.
அந்த காம்பினேஷன் அவர் கூட பண்ணுறப்போ அந்த படம் எப்படி இருக்கிறது அவனுக்குள்ள நான் நானும் கிருஷ்ணன் சார் ஓட்டி பார்த்தோம். ரொம்ப அருமையாக இருக்கும்.
நீங்க ஒரு ரீல் உங்களுக்குள்ள.
ஆமாம் ஆமாம்.
ஆ,
திருப்பி இன்னொரு மீட்டிங்கில் வர்றாரு. சார் இதில் வந்து டேரக்டர் என் ஃப்ரெண்டு அப்படின்னோன்னா அங்கே அருமையான அருமையான அற்புதமான மனிதர் கிருஷ்ணமூர்த்தி மாதிரி அவர் ஒருத்தர்,
சுதீஷ் சார். ஆமா
சுனீஷ் சங்கர் சுதீஷ் சங்கர்.
ஆமா, சுதீஷ் சங்கர் சார்.
அவர் வந்து பார்த்தா அவர் பெரிய தெய்வ பக்தி. அந்த ஷூட்டிங்கில் எடுக்கும்போது திருவண்ணாமலைக்கு போனால் கேப்பில் போனால் திருவண்ணாமலை சுற்றிக்கிட்டே இருப்பார்.
ஓகே
ஆமாம், எங்கே ஆளை காணாம நம்ம யூரிங்கன்னு போகிறதுக்குள்ளே அவர் மலையை சுற்றி இருந்துருவார். அந்த அந்த அளவுக்கு அவர் ஒரு பக்திமான ஒரு அருமையான டைரக்டர் அவர்.
ஓகே.
அவரை பற்றி சொன்னோன்னா அவர் அந்த சைடில் அவர் டைரக்ட் பண்ணுற மாதிரி இவர் ஒன்லி ரைட்டர் மாதிரி அவர் பேசிட்டாங்க. சார் உங்களுக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங் தான் பரவாயில்ல, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பௌத் சார் வந்து சொன்னாராம், வடிவேல் சார் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னதாக நான் கேள்விப்பட்டேன்.
ஆமா ஆமா சார், அவர் கூட ஒரு interview இருந்தது.
அது
அவர் நான் தான் வந்து interview பண்ணேன் ஃபஹத் சாரை.
நீங்கள் ஆ
ஸோ கண்டிப்பாக அந்த கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ
அவர் வந்து என்ன சொன்னார்னா, ஃபர்ஸ்ட் நாங்கள் டீமோட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணும்போது இந்த கதாபாத்திரத்துக்கு வடிவேல் சார் மாதிரி ஒருத்தர் இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வடிவேல் சாரே இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மாறி இருக்கு. அப்புறம் மலையாளத்துல பண்ண வேண்டிய படம் இது தமிழ்ல வடிவேல் சாருக்காகவே பண்ணணும் அப்படிங்கிற வந்து மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
பெரிய ஐயோ பெரிய அவர் சொன்ன வார்த்தை எனக்கு வந்து மனசை ரொம்ப நெகிழ வைக்கிது.
நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
என்னென்னா எனக்கு எப்படி நீங்கள் எப்படி செய்யோ அவர் மாதிரி எனக்கு பெரிய லட்ச லட்சம் லட்சம் கோடி மக்களில் எவ்வளோ பேர் ரசிகரோ அதில் அவரும் எனக்கு பெரிய ரசிகர். அவர் என் நேரம் பார்த்தாலும் அப்பா வந்து உங்களை பாடுறா வடிவேல் இப்படி பண்ணுறாரு பாடுறா அப்படின்னு சொல்லுவார். அப்பாவும் நானும் எங்கள் ஃபேமிலியெல்லாம் பயங்கர ஃபேன் உங்களுக்கு அப்படின்னாரு. அப்படியா அப்படியே சார் நான் சின்ன பிள்ளையிலேருந்து பன்னெண்டாவது படிக்கலேருந்து உங்கள் பார்த்த பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார், நான் பயங்கர தீவிர ஃபேன் சார் நான் அப்படின்னு மாமன்னே என்கிட்ட ரொம்ப நேரம் சொல்லியிருந்தார். இப்போ இந்த படத்தை ரொம்ப நெருக்கமாக உட்காந்து பேசக்கூடிய அளவுக்கு இந்த படத்தில் அவர் கூட எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அது அவர் கூட பண்ணுறப்ப மராக்கள் நடிகை. அப்புறம் ஹீரோ நான் வந்து அவர் தான் ஹீரோன்னு இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஹீரோ அவர் தான்.
இல்ல, இதுல இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு. ஒரு கேள்வி அவர்கிட்ட வந்து நான் கேட்டேன், யார் சார் இந்த படத்துல ஹீரோ?
ஆ
ஏன்னா ரெண்டு பேருமே ட்ரெய்லரை பார்க்கும்போது ஈக்குவலா இருக்கு கேரக்டர். எனக்கு ஒரு கன்ஃபியூஷன், யார் சார் இதுல ஹீரோ, நீங்களா இல்ல வடிவேல் சார் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னாரு, இல்லவே இல்லைங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் வடிவேல் சார் தான் ஹீரோ அப்படின்னு வந்து சொன்னாங்க.
அப்படின்ட்டாரா?
ஆமா.
நீங்க என்னன்னா வந்து ஃபஹத் சார் ஹீரோ அப்படின்னு சொல்றீங்க.
அதான் வந்து அது ஒரு கையும் இந்த கையும் ரெண்டு கையும் சேர்ந்து தட்டினா தானே சத்தம் கேட்கும்.
கரெக்ட்.
அது மாதிரி அவர் அவரும் நானும் சேர்ந்து அது
ரெண்டு கைகள் இந்த படத்துக்கு.
இணைந்த கைகள்ன்ற மாதிரி அவர் அவர் கூட நடித்தது எனக்கு பெரிய பாக்கியம் அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஆனால் அவர் என்ன நினைக்கிறாரு, என்னைய பெருசாக சொல்கிறாரு. எப்படியோ இந்த படத்தில் அந்த கதை வந்து அருமையான கதை கதை தான் அந்த படத்தோட இரு கண்கள். அது அந்த படத்துடைய டைரக்டரும் அந்த அந்த டீமே நல்ல டீம். அதான் முக்கியமான ஆள் யாராரு கேட்டிங்கன்னா, இப்போ நான், அவர் sir Bhagath sir, director Sudhish Shankar அவர், கிருஷ்ணமூர்த்தி சார். அதில் இன்னொரு பெரிய விஷயம்னா நம்ம யுவன் சார் சார்.
ஆமா, கண்டிப்பாக.
ஆமாம், அது நீங்கள் கேட்க கேட்கறதுக்கு முன்னால் நான் சொல்லிட்டேனோ?
பரவாயில்ல, சொல்லுங்க சார்.
ஆமாம், யுவன் யுவன் சார் வந்து அந்த படத்தில் அப்படியே அவர் தழுவி தள்ளி இருக்கார். பிரமாமா அவருடைய இசையெல்லாம் கேட்குறப்ப ரொம்ப அருமையாக இருக்குது. அதை விட இன்னொரு இன்னொரு ஒரு ஒரு பெரிய எல்லா டெக்னீஷியனுமே சூப்பராக. இல்லை, கேமராமேன் ஒரு ஆள் இருக்கார், கலைன்னு ஒரு பேர். உண்மையிலே கலைத்தாய் புள்ளதான் கேமராமேன் கலை. அந்த படத்தை அவர் அழகாக அந்த படத்துக்குள்ளே போகிறப்ப ஒரு போய் ஒரு மலையாள சினிமாக்குள்ளே போய் நடிச்சுட்டு வந்த மாதிரியே இருக்குது எனக்கு. ஆனால் தமிழ் படம் தான். அவங்க என்ன தமிழில் வந்து எடுத்துட்டு மலையாளத்துக்கு போகுது இப்போ.
எதனால மலையாளம் படம் மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னு?
அந்த அந்த அவங்க அந்த கதை, அந்த கதையுடைய போக்கு அது எல்லாம் பார்த்தா அது நேச்சுரலாக இருக்குது.
ரொம்ப நேச்சுரலா.
அந்த லொக்கேஷன் போனப்போ எல்லாம் நான் கேரளா போயிட்டு வர மாதிரியே இருக்கும்.
ஓகே.
நம்ம ஊரில் தான் எடுக்கிறாங்க எல்லாம்.
எந்த எந்த லொகேஷன்ல?
எல்லாம் அம்பாசமுத்திரம் எங்கிட்ட அங்கிட்டு இங்கிட்டு இங்கே போகிறாங்க, இங்கிட்ட ஒரு திருவண்ணாமலை போகிறாங்க. போனால் ஒவ்வொரு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் நாற்பது கிலோ மலைக்கு அடியில் அடிவாரம், யானை வர்ற ஏரியா, அங்கிட்டு தான் போய் எடுக்கிறது.
ம்.
ஆனால் பார்த்தா அப்படியே அந்த அந்த கதைக்கும் அந்த அந்த கதையோடு சேர்ந்து பொருள் பார்த்துங்க அந்த லொக்கேஷன். அது அப்போ ஆர்டிஸ்ட் வேலை செய்யவே ஆசையாக இருக்கும். அப்படி ஒரு அழகான ஒரு படம், மக்களுக்கு ரொம்ப
கண்டிப்பா ட்ரெய்லர்ல பார்க்கும்போதே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருக்கு, அழகா இருந்தது சீன்ஸும் ஃப்ரேம்ஸும்.
அழகாக இருக்கும்.
அதுல உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது.
எல்லா பேருமே உள்ள ஆடியன்ஸே கதைக்குள்ளே வந்துட்டு தான் அப்புறம் தான் படத்தை வெளியே போக முடியும். இன்டர்வலுக்கு தான் உள்ளே போக முடியும். அது வரைக்கும் கதைக்குள்ளேயே வந்துடுவாங்க எல்லாரும்.
ஓகே,
அப்படி அந்த கதை, அந்த ஈர்ப்பு, அது எனக்கே ஒரு பெரிய வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு புது அனுபவமாக இருக்கு எனக்கு.
சூப்பர் சார். சரி, இந்த கதை நீங்க கேட்ட ஆமாவா?
இந்த வடிவில நான் பார்த்ததில்லை. நான் நான் ஃபஸ்ட்டு வந்தோன்னே எனக்கு இது இந்த கதையை கட்டு, சரி என்ன இது காஸ்டியூம் சார் அப்படின்னு. அப்போ கிருஷ்ணமூர்த்தி சார் தான் வந்தார், ரைட்ரு. வந்து ஒரு சில்லு எடுத்தார், ஒரு ஃபேன் செட்டு போட்டு இன் பண்ணி நிற்கிறேன். ஆ இந்த இதுதான் ஒரு சில்லு போட்டு நிற்கிறேன்.
ஆ.
எனக்கு இந்த ஒரு சில்லு போதும் சார் அப்படின்னாரு.
என்ன சார் நிறையா எடுப்பாங்களே? நான் ஒன்று இதான் சார், ஓகே சார் அப்படின்ட்டாரு. இல்லை இன்னொரு பத்து இருபது எடுங்க, வேறு மாதிரி எடுப்பான்.
ஆ
என் மைண்டு மாறிடும் சார், இதுதான் அப்படின்னாரு. இப்போ இந்த கெட்டப்பில் என்ன பார்க்குறாரு. அப்போ நான் என்ன பார்க்குறேன், மாமன்னனுக்கும் இதுக்கு ரொம்ப சேஞ்சு கிடைக்கல உங்களுக்கு.
ஆமா, டெஃபினட்டா.
அது ஃபுல்லாக வேட்டி ஷர்ட்டோட வருது, இது ஒரு ஃபேன் போட்டு ஒரு இன் பண்ணி ஒரு பேக்கோடு இருக்கார்.
ஆமா,
பட் இவர் கேரக்டர் அவர் கேரக்டர்னு பார்க்குறப்ப எனக்கே ஒரு புதுசாக இருந்துச்சு. ஒரு இந்த
ரொம்ப வித்தியாசமான சாயல்ல நான் முதல்ல சொன்ன மாதிரி எங்களுக்கும் ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸ், உங்களுக்கும் அந்த மாதிரி தான் இருந்திருக்க போகுது சொல்லுங்க.
ஆ ஆமாம்மா, நானே ஆடியன்ஸ் என்ன படம் பார்க்கல, நான் நடிக்கும்போது அந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது எனக்கே என்ன கேட்டாங்க, ட்ரெய்லரை பார்த்தீங்களா சார், என்ன சார் கொஞ்ச நேரம் கண்ணை கட்டுறது என்ன புரியல, வித்தியாசமாக இருக்குது அப்படின்றது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு எனக்கு.
ஓகே ஓகே இந்த கதையை வந்து நீங்க கேட்கும் பொழுது எந்த விஷயம் அப்போ கண்டிப்பா இந்த கதைக்கு நான் ஆப்டா இருப்பேன், நான் இதை கண்டிப்பா பண்ணணும் அப்படின்னு எந்த பாயிண்ட்ல உங்களுக்கு தோணுச்சு சார்?
ரொம்ப அருமையான கேள்வி இது. இந்த கேள்வி தான் இந்த பேட்டியிலே ரொம்ப முக்கியமான கேள்வின்னு நினைக்கிறேன். இது எப்படின்னா, இன்றைக்கி இருக்க காலகட்டம், இந்த இந்த நிகழ்காலம் இன்றைக்கி இருக்க, நம்ம இதுக்கு முன்னால் இருக்கிறது வேறு மாதிரி இருந்துச்சு, நம்ம வேறு மாதிரி பண்ணோங்கிறதெல்லாம் வேறு விஷயம். இன்றைக்கி காலங்களில் இன்றைக்கி இருக்க இளைஞர்கள் மத்தியில் இன்றைக்கி நிறையா இன்றைக்கி வந்து இந்த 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 கதை ரொம்ப ஒரு சமூக விழிப்புணர்வை ஏற்றக்கூடிய சொல்கிற அளவுக்கு இந்த கதையில் அந்த திரைக்கதை அமைஞ்சிருக்கு.
ஓ
ஆமாம், பொதுவாகவே இப்போ நானும் ஹீரோ கிடையாது, யாரும் கிடையாது கூட வச்சுக்கோங்க, இந்த கதை தான் ஹீரோ. அவ்வளோ அற்புத அற்புதமான விஷயத்த டைரக்டர் கதாசிரியர் இந்த படத்தை ரொம்ப அருமையாக இயக்கியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, மக்கள் இந்த படத்தை பார்க்குறப்ப ஒரு ரொம்ப பேருக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வாக இருக்கும். அது ஒன்று.
ஓகே.
இதில் இதில் நடிச்சிருக்க ஆர்டிஸ்ட் அத்தனை பேருமே இந்த கதையோடு நல்லா பின்னி பிணைஞ்சிட்டாங்க எல்லாரும், எல்லா பேருமே. இதில் பவுட் சார் கிடைச்சது வந்து இந்த படத்துக்கு அது இன்னும் மெருகேற்றிருக்கு. அதுதான் இன்னொன்று தியா, அந்த இப்போ இந்த ட்ரெய்லரை பார்த்து எல்லோரும் ஆளுக்கு ஒரு கதை எழுதுறாங்க, ஒவ்வொரு கதையாக எழுதிட்டு வர்றாங்க.
ம் ம் ம்
இப்போ அந்த கதையில நாலஞ்சு கதை எங்களுக்கு கிடச்சிருக்கு. அதே டைரக்டர் ஆட்டையை போட்டு பண்ணலாம்னு இருக்கார்.
மறுபடியும் செகண்ட் பார்ட் தேர்ட் பார்ட்டுன்னு புது புது கதை.
ஆமாம், இல்லை அவங்க சொன்னது அது புதுசு புதுசாக இருக்குது, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
ஓகே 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 கட் பண்ணி ஓகே.
ட்ரெய்லரை வச்சு அவங்க ஒரு கதை சொல்லிட்டு இருக்காங்க. ஆ இது நல்லா இருக்கே, இது அது இது அதோட இது ஒரு ஒவ்வொன்றும் ஒரு மாதிரியா இருக்குது. ஆனால் அந்த கதையில் இருக்க விஷயங்கள் வந்து மக்களுக்கு ரொம்ப படமாக நீங்கள் பார்க்குறப்ப ஆல் ஆடியன்ஸ் எந்திரிச்சு கை தட்டுற அளவுக்கு அந்த படம் அந்த இயக்கியிருக்காங்க.
அப்போ சமூக விழிப்புணர்வு இருக்கு இந்த படத்துல, சஸ்பென்ஸாகவும் நிறைய விஷயங்கள் இருக்கு, பொறுத்திருந்து பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம், அதை பொறுத்து வந்து பார்க்கணும்.
ஓகே.